ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது saree தான். அது என்ன saree பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree Lenin saree. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான அட்ராக்டிவ் கலரில் இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்லேயும் இருக்கும். கலர் வந்து காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த saree with ப்ளவுஸோடு வருது. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். ப்ளவுஸு, பார்டர், பல்லு மூன்றுமே கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். இந்த சாரியை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் எவ்வளோ saree இருக்குங்க தெரியும். ஏன்னா ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி கலர், ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். காம்பினேஷனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, கட்டிக்கிறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த saree வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியமே இல்லை. ஸ்டார்ச் போடாமலே நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு அயன் பண்ணி கட்டுனீங்கனாலே சூப்பராக இருக்கும். இது யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா இது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, இதை ரொம்ப மெயின்டைன் பண்ணுறோங்கிற அவசியம் கிடையாது. அதனால அவங்களுக்கு இது ரொம்பவே சூட் ஆகும். அது இல்லாமல் வீட்டில் இருக்க பெரியவங்க ஹீட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி saree வாங்கி கொடுத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கட்டியிருக்கதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். Saree பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, கட்டிக்கிட்டாலும் ரொம்ப அழகாகவும் அதே மாதிரி அட்ராக்டிவாகவும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி கம்மி விலையில நிறைய saree வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா மெயின்டெனன்ஸு பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களுக்கு நீங்கள் இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இதை வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெயிட் இல்லாததுனால அவங்க ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுருவாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் வேணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 5லேருந்து 6 நாள் saree உங்கள் கைக்கு வரும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் அதை ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி கலரு டிசைன் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் போடுங்க. ஏன்னா கலரும் டிசைனும் பிடிக்கல, எனக்கு துணியும் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம், ரிட்டன் எடுக்கவும் மாட்டோம். அதனால் ஒன்ஸ் நீங்கள் ரொம்ப யோசித்து அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், saree ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி, ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஏன்னா கலர் வந்து எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டுற மாதிரி தான் இருக்கும். இதுதான் அந்த சாரிகளோட ஓப்பன் வியூ. எல்லா ஏஜ் பீப்புளும், அதாவது young girls, middle age woman, aged woman எல்லாருமே கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இதில் அழகான டேசல் ஒர்க்கும் கொடுத்துருக்கிறதுனால இன்னுமே saree வந்து ரொம்ப அழகாக காட்டும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கான saree தான்.
இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னா நீங்கள் உடனே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு இது வந்து ஸ்டாக் இருந்துட்டு தான் இருக்கும். சில சமயங்களில் ஸ்டாக் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் பார்த்தீங்க உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.